இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கும் காங்கேயம் வெள்ளகோவில் வீரக்குமார் சுவாமி கோயில் தேரோட்டம் நடைபெறுது. அதுக்காக சப்பரமெல்லாம் தேரெல்லாம் கொண்டு வந்து வெளியே வச்சிட்டாங்க. கோயிலோட ஆல்ட்ரேஷன் வேலையும் நடந்துட்டு இருக்கு. இதான் பெரிய தேர். தேர் இன்னும் ரெண்டு நாளையில ஆரம்பிச்சிரும். இன்னும் கோயில் கட்டடம்லாம் வேலையாக இருக்கு. பெயிண்டிங் வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அது எப்படி இந்த வருஷத்துக்குள்ள கும்பாபிஷேகம் நடக்கும். பயங்கர கூட்டமா இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் பெயிண்டிங் வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அந்த ச ஈவினிங் டைம்ல அந்த சூரியன் வெளிச்சத்தோட மிக அருமையா இருந்தது. விநாயகர் கோயில் இந்த சைடு, இந்த கோயிலுக்கு பின்னாடி எல்லாமே கடையெல்லாம் வேலையாயிட்டு இருக்கு. சில கடைகள்லாம் வந்துருச்சு. சின்ன தேரு இதுதான் முதல்ல இழுப்பாங்க. தூரியெல்லாம் குட்டீஸுங்களுக்கு தேவையான குட்டி குட்டி தூரியெல்லாம் வந்துருச்சு பாத்தீங்களா? இதெல்லாம் பார்த்துட்டு என் பொண்ணு மகிழ் குட்டி கையில பிடிக்க முடியல. அது வாங்கி கொடுங்க இது வாங்கி கொடுங்கன்னு இப்பவே ஆரம்பிச்சிட்டா. இந்த இடத்துல ஸ்டேஜ் வேலையாயிட்டு இருக்கு. ஆர்கெஸ்ட்ரா இந்த மாதிரி ஏதாவது பண்ணுவாங்க. கரகாட்டம் இந்த மாதிரி நிறைய பண்ணுவாங்க. இந்த தூரி பார்த்துட்டு எங்க பாப்பா கூட்டிட்டு போங்கன்னு நிக்கிறா. இங்க பெரிய பெரிய தூரி எல்லாமே செட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பாத்தீங்களா, எல்லாமே இப்பதான் எடுத்து எல்லாம் செட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நாளையில இருந்து தேர் ஆரம்பிச்சிரும் இந்த ரெண்டு நாளையில. இன்னும் இந்த கார் எல்லாமே செட் பண்ணல. அதுங்களார எங்க மகிழ் குட்டி பார்த்த மரத்துல ஏறி போய் அதுல உட்காந்து நான் ஓட்டுறேன் ஓட்டுறேன்னு ஓடிட்டா. ஈவினிங் டைம்ல அந்த சூரியன் வெளிச்சத்துக்கு அதுக்கும் அங்கெல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்கள பார்த்துட்டு மிக மகிழ்ச்சி மகிழ்ச்சியாகவும் இருந்தது. மகிழ் இதை விட்டுட்டு இறங்கி வரவே மாட்டேங்கிறா. அந்த சைடு எல்லாமே ராட்டன் தூரிக்கான வேலை நடக்குது. இன்னும் இந்த குட்டீஸுங்களுக்கு தேவையானது எதுவுமே செட் பண்ணல. இந்த சைடு பெரியவங்களுக்கான தூரி எல்லாமே வேலையாயிட்டு இருக்கு. போன வருஷத்தோட இந்த வருஷம் தூரி கொஞ்சம் கம்மி தான். அங்க சுத்தி கோயிலை சுத்தி இருக்கிறவங்க அனைத்து பேருமே வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. குட்டீஸுங்க எல்லாமே சைக்கிள் எடுத்துட்டு வந்து வந்து தூரி ஆயிருச்சா ஆயிருச்சான்னு பார்த்துட்டு இருக்காங்க. டிக்கெட் எல்லாமே இந்த வருஷம் நூறுரூவா. போன வருஷம் எண்பது ரூபா இருந்தது, இந்த தடவை நூறுரூவா. சில இடத்துல எல்லாம் நூத்தி இருபது ரூபாலாம் வச்சிருப்பாங்க. உங்க தேர் திருவிழாவில் டிக்கெட்லாம் எவ்வளோன்னு கமெண்ட் பண்ணுங்க. டிராகன் தூரி இந்த சைடு ராட்டன் தூரி எல்லாமே செட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பெட்டி பெட்டியா இருக்கிறதுக்குள்ளாருமே ஒவ்வொரு அண்ணா இருந்து போல்டெல்லாம் டைப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னும் தூரிங்கெல்லாம் வரும். ஒரு பத்தாயிரம் பேராட்டம் இந்த கோயிலுக்கு வருவாங்க. சரியான கூட்டமா இருக்கும். அந்த சைடு நகர கூட முடியாது. அது இந்த தூரி இருக்கிற பக்கம் சுத்தமா வர முடியாது. ஒரு வாரம் கழிச்சுதான் வர முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு ஹெவி கூட்டமா இருக்கும்.
எங்க ஊர்ல எல்லாருமே தேர் எப்ப வரும் வரும்னு ஆர்வமா இருப்பாங்க. இந்த ராட்டந்தூரி கடகணிக்கெல்லாம் போறதுக்கு. ஒரு வழியா மகிழ் குட்டி அதை விட்டுட்டு இப்ப இந்த வண்டியில பைக்ல ஏற ஆரம்பிச்சிட்டா. எப்ப இதுல கூட்டிட்டு போவாங்கன்னு ஒரே ஆர்வமா இருக்கா. கடைகண்ணி எல்லாமே ஷெட்டெல்லாம் இப்பதான் போட்டுட்டு இருக்காங்க. சில பொருள் கடைகள்லாம் வந்துருச்சு. இன்னும் பாதி கடை வரல. எல்லாம் பார்த்தா எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. மகிழ் குட்டி ஒவ்வொன்றுலையா போய் போய் உட்காந்து உட்காந்து பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீ நம்ம அவ்வளோதாங்க, வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நீ நெக்ஸ்ட் வீடியோவில் தேர் கூட்டம்லாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, எல்லாம் இப்போ தான் செட்டெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. பொருள் எல்லாம் வந்து இறங்கிருச்சு. இந்த சைடு பானிபூரி மசாலா பூரி கடையெல்லாம் வந்துருச்சு. எப்படா தேர் வரும், இந்த அப்பளம் மிளகா பஜ்ஜிலாம் வாங்கி சாப்பிடலாம்னு அவ்வளோ ஆர்வமாக இருக்கும். இங்கே வெறும் கரும்பு ஜூஸ் கடை எல்லாமே வந்துருச்சு பாதி. இன்னும் ரெண்டு நாளையில எல்லாம் ஃபுல்லாக ஆயிரும். பயங்கர கூட்டமாக இருக்கும். இந்த சைடு வர முடியாது அந்த அளவுக்கு இருக்கும். எல்லாம் ஷெட்டு எல்லாம் அனைத்தும் போட்டு பாதி கடைகள் வந்தாச்சு. பொருளெல்லாம் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. இங்க பாத்தீங்களா கடையெல்லாம் எல்லாம் பாதி பொருள் வந்துருச்சு. இந்த ரெண்டு நாளையில இந்த இடத்துல பயங்கர ஃபுல்லா இருக்கும் கூட்டம். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. வீரகுமார் கோயில் அனைவருக்கும் வணக்கம்.